அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நமது பள்ளியின் எமிஸ் வலைதளத்தில் கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கு பள்ளி அளவில் கலந்து கொள்ளும் மாணவர்களின் விவரங்களை பதிவேற்றம் செய்வதற்கான ஆப்ஷன் எனேபிள் செய்துள்ளார்கள்.
இந்த வீடியோவில் குழு போட்டிகளில் கலந்து கொள்ளும் மாணவர்களின் விவரங்களை எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்கே EMIS dot T N schools dot G O V dot I N அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட லெவன் டிஜிட் யூடிஎஸ் நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்களது பள்ளியின் லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட்லேயே டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் த்ரீ பிங்க் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் ஸ்கூல் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போங்க. மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு காம்படிஷன் அப்படின்னு வந்துட்டு ப்ரோக்ராம் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு வந்துட்டு செலக்ட் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு ஒரு டவுன் ஏரோ வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளாஸ் அப்படின்னு கேட்கும். அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு எந்த கேட்டகரி மாணவர்களின் விவரங்களை நீங்கள் எமிஸ் வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யணுமோ அந்த கேட்டகரியை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் தற்பொழுது வகுப்பு மூன்று முதல் ஐந்து வகுப்பு வரை உள்ள மாணவர்களின் விவரங்களை பதிவேற்றம் செய்வதற்கு கிளாஸ் த்ரீ டு ஃபைவ் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு டைப் ஆஃப் காம்படிஷன் அப்படிங்கிற ஹெட்டிங் கீழே இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு இண்டிவிஜுவல் டீம் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. குழு போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவர்களின் விவரங்களை பதிவேற்றம் செய்வதற்கு டீம் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணியிருந்தோம் டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு அதற்கு கீழே ஒரு டவுன் ஏரோ வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு எந்த போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவர்களின் விவரங்களை பதிவேற்றம் செய்யணுமோ அந்த போட்டி நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. நாட்டுப்புற நடனத்தை பொறுத்தவரை நான்கு முதல் ஒன்பது மாணவர்கள் வரை மட்டுமே கலந்து கொள்ளலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதற்கு கீழேயோ அதற்கு அதிகமாகவோ நீங்கள் மாணவர்களுடைய விவரங்களை செலக்ட் பண்ணிங்கன்னா பதிவேற்றம் செய்ய இயலாது. எனவே நாட்டுப்புற நடனத்தை பொறுத்தவரை நான்கு முதல் ஒன்பது மாணவர்கள் வரை மட்டுமே நீங்கள் வந்து செலக்ட் பண்ண முடியும். இப்போ நாட்டுப்புற நடனம் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணினதும் டீம் நேம் அப்படின்னு கேட்கும். அதற்கு கீழே உங்களது பள்ளியின் சார்பாக அந்த குழுவிற்கு என்ன பெயர் வைக்கிறீங்களோ அந்த பேரை டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டீம் நேம் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஆட் பார்ட்டிசிபெண்ட் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா மூன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவர்களுடைய பெயரும் வந்திருக்கும். இதில் எந்தெந்த மாணவர்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்கிறார்களோ அந்த மாணவர்களுடைய பெயருக்கு நேராக டிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிக் பண்ணும்போது எத்தனை எண்ணிக்கை கொடுத்துருக்காங்களோ அந்த எண்ணிக்கைக்குள்ளே தான் டிக் பண்ணிக்கணும்.
டிக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய சப்மிட் அப்படிங்கிற பிங்க் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் பார்ட்டிசிபெண்ட்ஸ் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்திருக்கும். நீங்கள் ஆட் பண்ண பார்ட்டிசிபெண்ட்டோட விவரத்தை பார்ப்பதற்கு வியூ பார்ட்டிசிபெண்ட்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் டீம் நேம் அப்படின்னு ஒரு டவுன் ஏரோ கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு டீம் நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்கள் ஆட் பண்ண அந்த மாணவர்களுடைய பெயர் வந்திருக்கும். இதுலேயும் நீங்கள் மாணவர்களுடைய பெயரை எடிட் பண்ணுவதற்கு எடிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ண அந்த மாணவர்களுடைய பெயர் வந்திருக்கும். இதில் தவறுதலாக மாணவர்களுடைய பெயரை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருந்தாலும் அந்த மாணவருடைய பெயருக்கு நேராக அன்டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்து கொள்ளலாம். சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அப்படியே விட்டுக்கலாம். இது போல் ஒவ்வொரு போட்டியிலும் கலந்து கொள்ளும் மாணவர்களின் விவரங்களை நீங்கள் பதிவேற்றம் செய்வதற்கு class, type of competition, type of event, select team name இது போல் ஒவ்வொன்றாக பதிவேற்றம் செய்து ஒவ்வொரு போட்டிகளிலும் கலந்து கொள்ளும் மாணவர்களின் விவரங்களை பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். நன்றி.